இல்ல, கூட்டம் அதிகமாக இருந்ததால் தான் நாங்க முன்னாடியே நின்று பேச சொன்னோம், ஆனா அதை மறுத்துட்டாங்க.
விஜய் கூட்டம் நடைபெறுகிற இடங்களிலெல்லாம் பார்த்து வேன் மீது சாய்கிற அளவுக்கு மக்களை அனுமதித்து விடுகிறீர்கள், எப்படி அனுமதிக்கிறீர்கள் என்றார். விஜய் தரப்பிலும் அதில் குறைபாடு இருக்கிறது. நீங்கள் உங்கள் நிர்வாகிகள் வாயிலாக இந்த ஒழுங்குபடுத்துகிற வேலையை செய்ய வேண்டும், காவல்துறையின் உதவியோடு. திரு விஜய் அவர்கள் மெதுவாக வந்தார், தாமதமாக வந்தார், நிச்சயமாக ஏற்க இயலாது. ஆனால் அதையும் தாண்டி பொதுமக்கள் பெருமளவில் கூடிவிட்டார்கள். சார், கட்டுப்படுத்த முடியவில்லை, நீங்கள் திரும்ப சென்று விடுங்கள், இன்னொரு நாள் நிகழ்ச்சி அமைத்துக் கொள்ளுங்கள் என்று ஏன் சொல்லவில்லை?
ஆனா இது எல்லா காரணங்களுக்கும் விளக்கமும் மறுப்பும் தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து இருக்கு.
தமிழ்நாட்டினுடைய இல்ல சொல்லுகிறார்கள்.
விளக்குகள் அனுப்பப்படவில்லை.
நான் அதை சொல்றேன், நான் சொல்றேன் சார், கொஞ்சம் பொறுமையா இருக்கு. நான் கேட்கிறேன், ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்து விட்டு அரசாங்கத்தினுடைய உயர் அதிகாரிகள் கோட்டையில ஏன் பேட்டி அளிக்கிறீர்கள்? அப்புறம் அந்த விசாரணை ஆணையத்துக்கு என்ன வேலை? விஜய் கட்சிக்கு பதிலளிப்பதுதான் பொதுத்துறை செயலாளரின் வேலையா என்று நான் கேட்கிறேன். திமுகவினுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி. இவர்கள் ஒன்றும் நேர்மையானவர்கள் அல்ல. ஆகவே உண்மைகளை மூடி மறைக்க கூடாது என்பதற்காக அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், திமுகவுக்கு பயம் இல்லைன்னா இந்த கேஸை சிபிஐ கிட்ட கொடுத்துட்டு போங்களேன்.
இதுல உள்ளுக்குள்ள ஒரு மர்ம கும்பல் பூந்துட்டாங்க, அவங்களுடைய சதிதான், இருக்கிறவங்களை தள்ளி விட்டது, கத்தியால கிழிச்சது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு senthil balaji அவர்கள் சொல்றாரு, மருத்துவமனையில அட்மிட் ஆனவங்களை எல்லாம் போய் பாக்குறீங்க, நீங்களும் தான் பாக்குறீங்க, அங்க யாராவது அப்படி சொன்னாங்களா? கத்தியில கிழிச்சதுன்னு சொல்றீங்க, அப்படி யாராவது காட்டுனாங்களா இல்ல சொன்னாங்களா அப்படின்றத கேட்கிறாரு.
சிலர் சமூக ஊடகங்களில் இது கரூர் என்றவுடன் சந்தேகம் வருகிறது, ஏனென்றால் அங்கே இருப்பவர் அப்படிப்பட்டவர் என்று சொல்லுகிறார்கள். அதை தவிர நேரடியாக எந்த அரசியல் கட்சி தலைவரும் குற்றம் சாட்டவில்லை. அதை தவிர இந்த தடியடி போன்ற விஷயங்கள் நடந்தது, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று விஜய் பாடிய பிறகுதான் என்றெல்லாம் வருகிறது.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
senthil balaji எதுவுமே நடக்கவில்லை, எல்லாம் அமைதியாகத்தான் நடந்தது, விஜய் மீதுதான் தப்பு என்று சொன்னால் காதிலே பூ சுற்றுகிற வேலை.
சார், இதுல முக்கியமான நகர்வாக பாஜகவை உள்ள வச்சு பேசுற கருத்துக்கள். இப்போ ஒரு என்டிஏ குழு ஒண்ணு இங்க வந்து ஆய்வு பண்றாங்க. அப்படி ஆய்வு பண்ணும்போது senthil balaji கேட்கிறாரு, அவங்க மணிப்பூருக்கு போனாங்களா, குஜராத்ல பாலம் இடிஞ்சு விழும்போது போனாங்களா, இங்க மட்டும் எப்படி எது எப்படி வராங்கன்னு கேட்கிறாரு.
இதெல்லாம் செந்தில் பாலாஜிக்கு ஏன் இந்த அக்கறை, இவ்வளோ அக்கறை மணிப்பூரை பத்தி இதை பத்தி எல்லாம் ஏன் senthil balaji திடீர் பிரஸ் மீட் கொடுக்குறாரு?
ம்.
அவர் ஏன் அந்த இவங்க கேட்டிருக்க மாதிரி, அண்ணாமலை கேட்டிருக்க மாதிரி ஏன் அவர் பதறாரு?
அமித்ஷா அவர்கள் வந்து விஜயோடு பேசியிருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனாவோட இன்றைய டெல்லி பயணமும் இதனோடு தொடர்பு படுத்தி தான் பார்க்கப்படும்.
ஆதரவு இருக்கிறது.
விஜயை கைக்குள் கொண்டு வர பார்க்கிறார்கள்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரூர் ட்ராஜடி vijay அவர்களுடைய பிரச்சாரத்தின் போது ஏற்பட்டது. அந்த பிரச்சாரத்தின் போது நடந்த சம்பவங்கள், நாற்பத்தோரு உயிரிழப்புகள், அதை தொடர்ந்து vijay அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டு ஒரு விளக்கம் கொடுத்தது அண்ட் அவருடைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தது. இதை எப்படி பார்க்க நேரிடுகிறது உங்களுடைய பார்வையில், அந்த இன்சிடென்ட்ல இருந்து பார்க்கும்போது?
கரூரில் நடந்தது என்பது மிகப்பெரிய துயரம். தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் இவ்வளவு பேர் உயிரிழந்தார்கள் என்பது இதுவரை நாம் பார்க்கவில்லை. ஆகவே அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சம்பவம் முதலும் கடைசியுமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கிறது. பல அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இந்த துயர சம்பவம் பல கேள்விகளையும் சந்தேகங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இது வெறுமனே ஒரு விபத்தாக, ஒரு கூட்ட நெரிசல், அதனால் ஏற்பட்ட ஆக்சிடென்ட் என்று மட்டும் கடந்து போய்விட முடியுமா என்கிற கேள்விகள் எழுகின்றன. அந்த கேள்விகள் எழுவதற்கு இடமளிக்கிற வகையில்தான் வெவ்வேறு தரப்பினுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. திரு vijay அவர்களுடைய தேர்தல் பரப்புரை மக்களை நாடி சென்று ஒரு பொதுக்கூட்டமாக இல்லாமல் ஒரு நான்கு முனை சந்திப்பில் வாகனத்தில் நின்றபடி அவர் பேசுவது என்பது ஆறாவது கூட்டம். அந்த கூட்டம் கரூர் கூட்டம். அதற்கு முன் அவர் ஐந்து கூட்டங்களில் பேசியிருக்கிறார். அந்த ஐந்து கூட்டங்களில் சில இடங்களில் கூட்ட நெரிசலில் சில பேர், இரண்டு மூன்று பேரோ நாலைந்து பேரோ மயக்கமுற்றிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அதை தாண்டி பலத்த காயம் என்றோ உயிர் சேதம் என்றோ எதுவும் ஏற்படவில்லை. இறைவன் அருளால் அந்த மாதிரி எதுவும் நிகழாதது நல்லதுதான். ஆனால் ஒவ்வொரு இடத்திலும் ஒரு பாயிண்டை விட இன்னொரு பாயிண்டில் கூட்டம் அதிகம் என்று சொல்லத்தக்க வகையில் கூட்டம் அதிகரித்து கொண்டே போன நிலையில் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை விழித்து கொண்டு, இது இவருடைய கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறது, அதற்கேற்ப இடங்களை ஒதுக்க வேண்டும் என்கிற முடிவை எடுத்திருக்க வேண்டும். பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்தி இருக்க வேண்டும். அவர் ஒய் பிரிவு பாதுகாப்பின் கீழ் இருப்பவர். அதே போல ரோட் ஷோ போகிற காரணத்தால் போக்குவரத்து நெரிசல் மட்டுமல்ல, பொதுக்கூட்டத்திலும் காலதாமதம் ஏற்படுகிறது என்கிற விவகாரங்களை எல்லாம் இப்போது போலீசும் சொல்லுகிறது, வெவ்வேறு தரப்பினரும் சொல்லுகிறார்கள் அல்லவா? இவர் காலதாமதமாக போகிற காரணத்தால் எங்கே கூட்டம் நடைபெறுகிறதோ அந்த இடத்தில் கூட்டம் அதிகமாக சேருகிறது, நெரிசல் ஏற்படுகிறது என்கிற முடிவுக்கு இப்போது வந்திருக்கிறார்கள் அல்லவா? இது எப்போதோ வந்திருக்க வேண்டும். காவல்துறையினுடைய அடிஷ்னல் டிஜிபி எல்என்டோ திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் ஐநூறு போலீசார் அங்கே பணியில் ஈடுபட்டிருந்தார்கள் என்பதை ஏற்பதற்கு இல்லை. எங்களுடைய மாவட்ட நிருபர் அங்கே போய் விசாரித்திருக்கிறார். வெவ்வேறு அரசியல் கட்சியினரும் சொல்லியிருக்கிறார்கள். vijay பேசுகிற பகுதியில் எத்தனை பேர் இருந்தார்கள் அதை காவல்துறை தலைவர் தெரிவிக்க வேண்டும். vijay பேசுகிற பகுதியில் அவர் வாகனம் நிற்கிற இடத்திற்கு எங்கே நிற்கப் போகிறது என்று உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். அந்த இடத்திலே கூட்டத்தை விலக்கி வைப்பதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்திருக்க வேண்டுமா வேண்டாமா? தாவேக்காவுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது, காவல்துறைக்கும் அந்த பொறுப்பு கூடுதலாக இருக்கிறது. காவல்துறை அழைத்து மாவட்ட தாவேக்காவுக்கு நிபந்தனைகளை விதித்து அனுமதி கடிதம் கொடுக்கிற போதே இன்னென்ன ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்க வேண்டும். அதை சொன்னதாக எனக்கு தெரியவில்லை.
இல்ல, கூட்டம் அதிகமாக இருந்ததால் தான் நாங்க முன்னாடியே நின்று பேச சொன்னோம். ஆனா அதை மறுத்துட்டாங்க. அந்த இடத்துலதான் போய் பேசணும்னு சொன்ன அது அவர் சொன்னது.
நான் சொல்லுவது நான் சொல்லுவது இல்லை, ஸ்டெரைல் ஜோனாக ஆக்கப்பட வேண்டும். நான் ஏற்கனவே ஒன்று ரெண்டு நேர்காணல்களில் கூறியிருக்கிறேன். செல்வி ஜெயலலிதா எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பொதுக்கூட்டம் தவிர இந்த மாதிரியான கூட்டங்களிலும் பேசியிருக்கிறார். அவர் வருகிற இடத்தை சுற்றி ஒரு வட்டம் அமைக்கப்பட்டு அதற்குள் யாரும் வர முடியாதபடி, பொதுமக்களும் வர முடியாது, கட்சிக்காரர்களும் வர முடியாது. கட்சியினுடைய முக்கியமான மூன்று நான்கு நிர்வாகிகள் மட்டும்தான் அங்கே நிற்க முடியும். அந்த பகுதியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், இவர்கள் தான் நிற்க முடியும். மற்றவர்கள் விருப்பம் போல நிற்க முடியாது. vijay கூட்டம் நடைபெறுகிற இடங்களிலெல்லாம் பார்த்து வேன் மீது சாய்கிற அளவுக்கு மக்களை அனுமதித்து விடுகிறீர்கள். எப்படி அனுமதிக்கிறீர்கள் என்றார். vijay தரப்பிலும் அதில் குறைபாடு இருக்கிறது. நீங்கள் உங்கள் நிர்வாகிகள் வாயிலாக இந்த ஒழுங்குபடுத்துகிற வேலையை செய்ய வேண்டும், காவல்துறையின் உதவியோடு. காவல்துறையின் உதவி ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு கட்சி மட்டுமே பாதுகாக்க முடியுமா என்றால் கேள்விக்குறிதான். கலைஞர் காலத்திலே தொண்டர்படை இருந்தது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொண்டர்படை இருந்தது. அந்த வேலையை தொண்டர்படை பெருமளவுக்கு செய்தது, காவல்துறையை நம்பி இருக்காமல். அதிமுகவிலும் முன்னணி நிர்வாகிகள், அந்த மாவட்ட செயலாளர்கள் அதற்கான பணிகளில் ஈடுபடுவார்கள். காவல்துறையும் செல்வி ஜெயலலிதா விடுதலை புலிகள் காரணமாக அவர் உயிருக்கு ஆபத்து இருந்த காரணத்தால் காவல்துறையும் எச்சரிக்கையோடு செயல்பட்டது. ஆனால் அந்த எச்சரிக்கை உணர்வோடு vijay விஷயத்தில் காவல்துறை நடந்து கொள்ளவில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. உள்ளூர் பொதுமக்களும் இதில் இந்த நிகழ்ச்சி பற்றி சந்தேகங்களை தெரிவிக்கிறார்கள். அந்த இடம் ஒதுக்கப்பட்டதே முதலில் தவறு என்கிறார்கள். சாதாரண பொது ஜனத்துக்கு இருக்கக்கூடிய அறிவு, காமன் நாலேஜ் எப்படி போலீஸ் துறைக்கு இல்லாமல் போனது? அந்த ஊரில் நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானா என்கிற ஒரு பகுதி இருக்கிறது. இவர்கள் லைட் ஹவுஸ் ரவுண்டானாவும் உழவம் திடலும் கேட்டிருக்கிறார்கள், உழவர் திடலும் கேட்டிருக்கிறார்கள். பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானா என்கிற பகுதியிலே தான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்தலிலே போட்டியிட்ட ஜோதிமணி அவர்கள் உதயநிதி பிரச்சாரம் செய்த போது அந்த இடம்தான் ஒதுக்கப்பட்டது திரு உதயநிதி அவர்களுக்கு. ஆளுங்கட்சி என்றால் காவல்துறை கொம்பு, காவல்துறை வந்து அனுசரணையாக நடந்து கொள்ளுமா? காவல்துறை ஆளுங்கட்சிக்கு மட்டுமான காவல்துறை அல்ல, எதிர்கட்சிக்கும் சேர்ந்து பொதுமக்களுடைய உயிருக்கு, எதிர்கட்சி தலைவர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மிக்க காவல்துறை தன்னுடைய பணியில் தோல்வியை தழுவி இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். திரு விஜய் அவர்கள் மெதுவாக வந்தார், தாமதமாக வந்தார், நிச்சயமாக ஏற்க இயலாது. ஆனால் அதையும் தாண்டி பொதுமக்கள் பெருமளவில் கூடிவிட்டார்கள். சார், கட்டுப்படுத்த முடியவில்லை, நீங்கள் திரும்ப சென்று விடுங்கள், இன்னொரு நாள் நிகழ்ச்சி அமைத்துக் கொள்ளுங்கள் என்று ஏன் சொல்லவில்லை? அதையும் சொல்ல தவறிவிட்டார்கள். பெரம்பலூருக்கு அவர் உள்ளேயே போக முடியவில்லை, அவரே நிகழ்ச்சியை ரத்து செய்து விட்டார். அதை போல இல்லாவிட்டால் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் வெளியிலே ஓய்விடுங்கள், இங்கே நாங்கள் கிளியர் செய்துவிட்டு கூப்பிடுகிறோம் என்றாவது சொல்லியிருக்கலாம் அல்லவா? இதெல்லாம் ஒரு பக்கம் ஆரம்ப நிலையில. அதன் பிறகு அவர் வந்த பிறகு செருப்பு வீசப்பட்டிருக்கிறது கூட்டத்துல. அசாதாரணமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. விளக்குகள் அணைந்திருக்கின்றன, தடியடி நடத்தப்பட்டிருக்கிறது. இப்படி வெவ்வேறு சம்பவங்களுக்கான காரணங்கள் ஆராயப்பட வேண்டும்.
ஆனா இது எல்லா காரணங்களுக்கும் விளக்கமும் மறுப்பும் தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து இருக்கு.
தமிழ்நாட்டினுடைய இல்ல சொல்லுகிறார்கள், நான் அதை சொல்றேன் நான் சொல்றேன் சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
விளக்குகள் அணைக்கப்படவில்லை.
நீங்கள் நான் சொன்ன விமர்சனங்களுக்கெல்லாம் கா தமிழக அரசு தரப்பில் பதில் கூறியிருக்கிறது. இதுதான் உங்கள் கேள்வி அல்லவா?
ஆமா ஆமா ஆமா.
நான் கேட்கிறேன், ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்துவிட்டு அரசாங்கத்தினுடைய உயர் அதிகாரிகள் கோட்டையில ஏன் பேட்டி அளிக்கிறீர்கள்? அப்புறம் அந்த விசாரணை ஆணையத்துக்கு என்ன வேலை? விஜய் கட்சிக்கு பதிலளிப்பதுதான் பொதுத்துறை செயலாளரின் வேலையா என்று நான் கேட்கிறேன். விசாரணை ஆணையம் கவனிக்கட்டும் அந்த வேலையை, உங்களுடைய வேலை அல்ல அது. தாவேகாவினுடைய குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். நீதிமன்றம் பரிசீலிக்கட்டும், விசாரணை ஆணையம் முடிவு கூறட்டும். இடையிலே நீங்கள் என்ன லீடிங் எடுத்துக் கொடுக்கிறீர்களா? நீங்கள் பதில் சொல்வதற்கு என்ன ஆளுங்கட்சியின் பிரதிநிதிகளா ஐஏஎஸ் அதிகாரிகள்? ஆளுங்கட்சி தலைமைச் செயலர் அவர்களுடைய தலைமை கழகத்தில் பேட்டி கொடுக்கட்டும், நீங்கள் எதற்கு முண்டி அடித்துக் கொண்டு வருகிறீர்கள்? ஆகவே ஐஏஎஸ் அதிகாரிகள் பேட்டியும் சரி, கூடுதல் டிஜிபி இவருடைய பேட்டியும் சரி, அவர் இந்த அதிகாரிகளுடைய பேட்டியும் சரி, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள இயலாதவை. அப்புறம் அவசர அவசரமா ஒரு நீதிபதி தலைமையில ஒரு கமிஷனை போடுகிறீர்கள், ஒன் மேன் கமிஷனை போடுகிறீர்கள். அதற்கு ஏதாவது டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்சஸ் வகுத்து கொடுத்தீர்களா? டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் வகுத்து கொடுக்காமல் அவசர கதியில் ஒரு ஆணையத்தை அமைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏனென்றால் உங்கள் மாநில காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் எல்லா கட்சிகளும் சிபிஐ விசாரணை கேட்கும் என்ற பதட்டத்தில் தமிழக அரசு முன்கூட்டியே ஆணையத்தை அமைக்கிறது என்கிறேன் நான். தமிழ்நாடு காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை. பல வழக்குகளில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எடுத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் போட்ட காவல்துறை விசாரணையை குளறுபடியாக நடத்தி கொண்டிருந்தது. விசாரணை குளறுபடியாக இருக்கவேதான் உயர் நீதிமன்றம் அரசாங்கத்தின் தலையில் குட்டு வைத்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. அது காவல்துறைக்கு அசிங்கமில்லையா என்று நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டு போலீஸ் ஒரு சார்பு போலீஸாக அண்மை காலமாக மாறி இருக்கிறதோ என்கிற சந்தேகம் ஏற்படுகிறது. நான் முதலமைச்சர் மருத்துவமனையில் எடுத்த நடவடிக்கைகளை வரவேற்கிறேன், பொறுப்புணர்வு என்று பாராட்டுகிறேன். அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு கூடுதல் மருத்துவர்கள் போனதாகட்டும், பல தொடர் நடவடிக்கைகளாகட்டும், இவையெல்லாம் நான் வரவேற்கிறேன். அவற்றை நான் குறை கூற விரும்பவில்லை. ஆனால் அதே சமயத்தில் இத்தனை அரசியல்வாதிகள் ஆளுங்கட்சிக்காரர்கள் படையெடுத்து போனீர்களே, கள்ளச்சாராய மரணங்களின் போது எங்கே உங்களை காணவில்லை என்று நான் கேட்கிறேன். எங்கே துணை முதலமைச்சர் போனார்? எங்கே முதலமைச்சர் போனார்? போனீர்களா கள்ளச்சாராய மரணங்களுக்கு? ஆளுங்கட்சி, உள்ளூர் ஆளுங்கட்சி பிரமுகர்கள் உதவி இல்லாமல் அது நடந்திருக்குமா? போலீஸை மாற்றினீர்கள், உள்ளூர் ஆளுங்கட்சிக்காரர்கள் அதில் சம்பந்தம் உண்டா என்று விசாரித்து கைது செய்தீர்களா? நான் கேட்கிறேன். வேங்கைவயல் சம்பவத்தின் போது இந்த மந்திரிகள் எல்லாம் ஓடினார்களா? ஏன் ஓடவில்லை? ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், இது அரசியலாக்கப்படுகிறது. விஜய் மீது அவதூறு, விஜய் மீது வெறுப்புணர்வு கிளம்புமோ என்று ஆளுங்கட்சி எதிர்பார்த்தது ஏமாற்றத்தில் போய் முடிந்திருக்கிறது. என்ன காரணம்? நாங்கள் விசாரித்த வரையிலும் சரி, வேறு ஒன்று ரெண்டு ஊடக நண்பர்களிடம் நான் பேசினேன், நேரில் சென்ற ஊடக நண்பர்கள், அந்த ஊடக நண்பர்களும் என்னிடத்திலே சொல்லுகிறார்கள், எங்கள் மாவட்ட நிருபரும் சொல்லுகிறார், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த இது வந்து ஒரு விபத்து என்ற கருத்தே இல்லை, சதி என்றுதான் நினைக்கிறார்கள். அந்த சதியில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மக்கள் கோரிக்கையாக இருக்கிறது. இதுதான் மக்களுடைய மத்தியில் இருக்கக்கூடிய மனநிலை. நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? விஜய் மீது வெறுப்பு, வண்டி பாட்டு ஸ்லோவா வண்டி ஸ்லோவா அலோவ் பண்ணுவோம், அலோவ் பண்ணா டிராபிக் ஜாம் ஆகும், உள்ளூர் பப்ளிக் திட்டுவான், வர்ற வழியில இருக்கிற ஊர்ல இருக்கிற பப்ளிக் எல்லாம் திட்டுவான் அப்படின்னு நினைச்சீங்களா?
இந்த இந்த விஷயத்துக்கு
அப்படிதான் சந்தேகம் தான் வருது. இல்லைன்னா என்ன பண்ணிருக்கணும்? முன்கூட்டியே விஜய் கட்சியினுடைய நிர்வாகிகிட்ட பேசியிருக்கணும். நாங்கள் இந்த மாதிரி அலோவ் பண்ண முடியாது, இந்த பிரச்சாரம் இந்த வகையில் தொடர முடியாது, மீட்டிங்ல தான் போய் பேசணும், இல்ல ஸ்பாட்ல இந்த ரிங்கெல்லாம் போடணும், தடுப்பு கட்டையெல்லாம் வைக்கணும், இதெல்லாம் உங்க செலவுல தான் பண்ணணும். போலீஸோ மாவட்ட நிர்வாகமோ விஜய் கட்சியிடம் எந்த ஊரிலாவது சொன்னதா நான் கேட்கிறேன். கரூரை விடுங்க, எந்த ஊர்லயாவது சொன்னீங்களா தடுப்பு கட்டையை போடணும், ரிங் போடணும், கிட்ட யாரும் வரக்கூடாது, நூறு மீட்டர் தூரத்துல யாரும் இருக்கக்கூடாது, இதெல்லாம் சொன்னீங்களா? சொல்லற மாதிரி எனக்கு தெரியல. ஆகவே இது முழுமையாக சிபிஐ விசாரணை மூலம்தான் முழு உண்மைகள் வெளிவரும் என்று நான் பார்க்கிறேன்.
இதுல உள்ளுக்குள்ள ஒரு மர்ம கும்பல் பூந்துட்டாங்க, அவங்களுடைய சதி தான், இருக்கிறவங்களை தள்ளி விட்டது, கத்தியால கிழிச்சது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு senthil balaji அவர்கள் சொல்றாரு, மருத்துவமனையில அட்மிட் ஆனவங்களை எல்லாம் போய் பாக்குறீங்க, நீங்களும் தான் பாக்குறீங்க, அங்க யாராவது அப்படி சொன்னாங்களா? கத்தியில கிழிச்சதுன்னு சொல்றீங்க, அப்படி யாராவது காட்டுனாங்களா இல்ல சொன்னாங்களா அப்படின்றத கேட்கிறாரு.
திரு senthil balaji திடீரென்று திரு senthil balaji திடீரென்று ஏன் சீனில் வந்தார் என்று எனக்கு புரியவில்லை.
நேற்று ஒரு பெரிய நீண்ட விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஆஹ் அவருடைய மாவட்டம் தானே, அவர் மேலதானே குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு, என் பக்கம் திசை திருப்புறாங்கன்றாரு.
இல்ல இல்ல அவர் அவர் மீது குற்றச்சாட்டு யாரும் நேரடியாகவே வைக்கவில்லை. சிலர் சமூக ஊடகங்களில் இது கரூர் என்றவுடன் சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் அங்கே இருப்பவர் அப்படிப்பட்டவர் என்று சொல்லுகிறார்கள். அதை தவிர நேரடியாக எந்த அரசியல் கட்சி தலைவரும் குற்றம் சாட்டவில்லை. அதை தவிர இந்த தடியடி போன்ற விஷயங்கள் நடந்தது, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று vijay பாடிய பிறகுதான் என்றெல்லாம் வருகிறது. பாட்டிலுக்கு பத்து ரூபாய்க்கு அவர்கிட்ட பதில் இல்லை, அது வேற விஷயம். ஏனென்றால் அவருடைய காலத்தில் தான் இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்பது பிரபலமானது. ஆகவே அது தனி. நான் இந்த சம்பவத்தில் அவரை தொடர்பு படுத்த தயாராக இல்லை. எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் அவ்வாறு தொடர்பு படுத்துவது அவதூறாக முடியும். அதை நான் செய்ய தயாராக இல்லை. சமூக வலைத்தளங்களிலே சில பேர் செய்கிறார்கள், நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது தனி. ஆனால் திரு senthil balaji எதுவுமே நடக்கவில்லை, எல்லாம் அமைதியாகத்தான் நடந்தது, vijay மீதுதான் தப்பு என்று சொன்னால் காதிலே பூ சுற்றுகிற வேலை, அதை யாரும் நம்ப மாட்டார்கள். senthil balajiயினுடைய பேட்டி மக்களால் நிராகரிக்கப்படும்.
இல்ல, அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு, ஏன் senthil balaji கிட்ட இப்படி ஒரு பதற்றம் தெரியுது, இவர் ஏன் வந்து இந்த விளக்கத்தை கொடுக்குறாருன்னு.
இதுதான் நடக்கும். என்ன ஆகுன்னா, இவர் வாலண்டியரா வந்து வண்டியில ஏறினாருன்னா சந்தேகம் தான் வரும்.
ஒரு விளக்கம் கொடுக்கறத கூட இப்படி சந்தேகிக்கணுமா? ம்.
இவர் எதுக்கு இப்ப பேட்டி கொடுக்கணும்? ஒரு பக்கம் தலைமைச் செயலகத்தில் பேட்டி கொடுப்பாங்க, ஒரு பக்கம் டிஜிபி பேட்டி கொடுப்பாரு. அப்ப விசாரணை ஆணையம் எதுக்கு போட்டுக்குது? senthil balaji ஆணையத்தினுடைய நடுவராக போட்டுடலாமே, அதே போல ஐஏஎஸ் அதிகாரிகளே போட்டுடலாமே. விசாரணை ஆணையத்துக்கு வேலையை வைக்க மாட்டேன்றாங்க. எப்படியாவது தூக்கி vijay மேல பழிய போட வேண்டும் என்று பல தரப்பு துடிக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம். ஆனா மக்கள் நம்ப மாட்டார்கள். நீங்க என்ன வேணா பண்ணலாம், ஒரு விசாரணை ஆணையமோ ஒரு நீதிமன்றமோ முடிவு கூறாதவரை மக்கள் உங்கள் கருத்துக்களை காது கொடுத்தே கேட்க மாட்டார்கள். உங்கள் பேச்சுக்கள் எடுபடாது என்றே நான்
ஓவராலா இந்த சம்பவங்கள் வச்சு பார்க்கும்போது அரசியல் ரீதியாக vijayக்கு வந்து இது பின்னடைவை ஏற்படுத்தும் இந்த சம்பவம் அப்படின்னு எதிர்பார்க்கறதா?
நான் அப்படி கருதவில்லை. இடைக்காலமாக அவர் போன கூட்டத்தில் இப்படி நடந்து விட்டதே என்கிற ஒரு பேச்சு விவாத பொருளாக இருப்பது, அதே போல அடுத்த கூட்டத்தை உடனடியாக ஏற்பாடு செய்ய முடியாதது, இனிமேல் மிகுந்த கவனத்தோடு ஏற்பாடுகளில் இவருடைய நிர்வாகிகளும் பொறுப்பேற்க வேண்டும் என்கிற சூழ்நிலை உருவாகி இருப்பது, இவையெல்லாம் ஒரு அவருடைய பயணத்தை தள்ளி போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் திரு vijay அவர்களே வெளியிட்ட வீடியோவில் கரூர் மக்களுக்கு உண்மை தெரியும் என்று சொல்லிவிட்டு நாம் உறுதியாக தைரியமாக நம்முடைய பயணத்தை தொடருவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இது அவருக்கு ஒரு கலக்கத்தை, பெரிய ஷாக்கானது போல ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருந்தாலும் கூட அதன் காரணமாக தன்னுடைய பயணத்தையோ ஆளுங்கட்சியை வீரியமாக எதிர்ப்பதையோ அவர் நிறுத்தி கொள்ள மாட்டார் என்று நினைக்கிறேன். இனிமேல் அவர் பயணத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டு தொடருவார். அதற்கு சிறிது அவகாசமாகும். அதுதான் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பின்னடைவை தவிர அரசியல் ரீதியாக அவருக்கு இதனால் பின்னடைவு ஏற்படும் என்று நான் நினைக்கவில்லை.
ஆஹ் இதுல நீங்க சொன்னதுல ஒரு சின்ன பாயிண்ட் சார். அவர் இந்த தொடர்ந்து நம்மளுடைய அரசியல் பயணம் இருக்குன்னு சொன்னார் இல்லைங்களா, அந்த கருத்துக்களை வந்து பாஜக புள்ளிகளோடு பேசியதற்கு அப்புறம் கிடைக்க கிடைக்கப்பெற்ற தைரியத்தின் அடிப்படையில் சொன்ன கருத்து.
நான் இவையெல்லாம் இவையெல்லாம் கற்பனையாக பேசப்படவில்லை.
நான் என்ன சொல்லுகிறேன், இதே விஜய் என்ன சொன்னார்? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாஜகவுக்கும் ரகசிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது, அதனால்தான் எந்த வழக்கிலும் முன்னேற்றம் இல்லை என்று சில சில அரசியல் விமர்சகர்களும் கூட கூறுகிறார்கள். அது உண்மையாக இருந்தால் இது உண்மையாக இருக்கும். திமுக புள்ளிகள் மீது ஒன்று ரெண்டு அமலாக்கத்துறை வழக்குகள் இருக்கின்றன. அவையெல்லாம் விரைவில் நகரவில்லை, அடுத்தடுத்து ஃபாஸ்டாக போகவில்லை, அதனுடைய லாஜிக்கல் கன்க்ளூஷன் இன்னும் வரவில்லை.
ம்.
அதற்கெல்லாம் பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதா என்பது என்று சில விமர்சகர்கள் கேட்கிறார்கள். அது உண்மையாக இருந்தால் இது உண்மையாக.
சார், இதுல முக்கியமான நகர்வாக பாஜகவை உள்ள வச்சு பேசுற கருத்துக்கள். இப்போ ஒரு என்டிஏ குழு ஒண்ணு இங்க வந்து ஆய்வு பண்றாங்க. அப்படி ஆய்வு பண்ணும்போது senthil balaji கேட்கிறாரு, அவங்க மணிப்பூருக்கு போனாங்களா, குஜராத்ல பாலம் இடிஞ்சு விழும்போது போனாங்களா, இங்க மட்டும் எப்படி எது இப்படி வராங்கன்னு கேட்கிறாரு.
இதெல்லாம் செந்தில் பாலாஜிக்கு ஏன் இந்த அக்கறை, இவ்வளோ அக்கறை மணிப்பூரை பத்தி இதை பத்திலாம் ஏன் senthil balaji திடீர் பிரஸ் மீட் கொடுக்குறாரு?
ம்.
அவர் ஏன் அந்த இவங்க கேட்டிருக்க மாதிரி, அண்ணாமலை கேட்டிருக்க மாதிரி ஏன் அவர் பதறாரு? மணிப்பூருக்கு போனாங்க, மணிப்பூருக்கு போயிருக்காங்க. இங்கே நாற்பத்தோரு உயிர்கள் ஒரு கூட்டத்தில் இறந்திருக்கு, அதில் ஏதாவது சதி வேலையாக இருக்குமோன்னு எடுத்த உடனே பேச்ச ஆரம்பிச்சிருச்சு. ஆகவே பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனை கிளப்பப்படும், கிளப்பப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருவதற்கு முழு உரிமை பெற்றவர்கள். இவர் ஏன் கவலைப்படுறாரு? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்த உடனே மத்திய அரசு தலையிட போகுதுன்ற பயம் திமுகவுக்கு வருதா? எதனால பதறாங்க? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களிடம் பேசியிருக்கிறார்கள், இறந்தவர்களுடைய குடும்பங்களைச் சேர்ந்தவர்களிடம் பேசியிருக்கிறார்கள், நடந்த இடத்தை பார்வையிட்டிருக்கிறார்கள். நடந்த இடத்தை பார்வையிட்ட உடனே அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு, என்ன பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூ கூடுகிற ஒரு கூட்டத்திற்கு இவ்வளவு குறுகலான வீதியை ஒதுக்கி இருக்கிறார்கள் என்கிற முதல் கேள்விதான் அவர்கள் மனதில் மேலோங்கியது என்று நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவிடமே கூட கரூர் மக்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், அந்த இடம் ஒதுக்கப்பட்டது குறித்து ஆச்சரியம் தெரிவித்திருக்கிறார்கள். அதில் தொடங்கி பல சந்தேகங்களை தெரிவித்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு விசாரிப்பதற்கு முழு உரிமை இருக்கிறது. விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்ட நிலையில் இவர்கள் விசாரித்து இவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுவதற்கோ அல்லது அறிக்கை அளிப்பதற்கோ அவர்கள் தயாராக இருக்கிறார்கள்.
ம்.
இன்னொன்று, பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு கலெக்டர் எஸ்பி சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கிவிட்டு பிறகு மறுத்திருக்கிறார்கள். இந்த அவர்களுடைய செயல் பொறுப்பற்ற செயல் என்று நான் பார்க்கிறேன். பொறுப்பு வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்திக்காமல் கலெக்டரும் எஸ்பியும் நேரம் முதலில் ஒதுக்குவதாக சொல்லிவிட்டு பிறகு மறுத்திருப்பது யாருடைய தூண்டுதலின் பேரில் என்ற கேள்வியும் சேர்த்து விசாரிக்கப்பட வேண்டும்.
இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் விஜய்க்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு நெருக்கம் உண்டாகியிருக்கு. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் சொல்றது என்னன்னா, பா சங் பரிவார்களின் சதிவலையில் வந்து விஜய் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தையை பிரயோகிக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் வலையில் திருமாவளவன் வீழ்ந்து நெடுநாளாகிவிட்டதால் இப்படிப்பட்ட ஒத்து ஊதுகிற வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
கரெக்டா எப்படி என்டிஏ வராங்க?
இல்ல, திருமாவளவன் நீங்கள் சொன்னதை விட ஒரு படி அதிகமாக போய் நகைப்புக்குரிய வகையில் விஜய் கைது செய்யப்படாதது பற்றியோ அல்லது விஜய் மீது வழக்கு பதிவு செய்யப்படாதது பற்றியோ இன்றைய தினம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
திருமாவளவனுடைய பேச்சு எனக்கு வியப்பளிக்கல, ஆச்சரியம் அளிக்கல. அவர் இவ்வளவு திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்திற்கு லாலி பாட தொடங்கி விட்டார்களே என்கிற வேதனை தான் ஏற்படுகிறது. வேங்கைவயல் சம்பவத்தை பற்றி உறக்க கூட பேச முடியாத நிலையில் இருக்கக்கூடிய திருமாவளவன், அது பற்றி அடியோடு மறந்துவிட்ட திருமாவளவன், நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் அரசியல் லாபம் தேடுவதற்கு, ஆளுங்கட்சியை திருப்திப்படுத்துவதற்கு, நாலு சீட்டு கூடுதலாக வாங்குவதற்கு படாத பாடுபடுகிறார் என்றுதான் நான் இதை பார்க்கிறேன். காவல்துறையினுடைய தோல்வி என்று பலர் கூறுகிற நிலையில் vijay தரப்பிலும் சில தவறுகள் இருக்கின்றன என்று சொன்னாலும் காவல்துறை அதிக பாதுகாப்பு செய்யவில்லை, போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யவில்லை என்பதுதான் மறைக்க முடியாத முதல் உண்மை. இது தமிழ்நாடு காவல்துறை விசாரணை தொடருமானால் நேர்மையான முறையில் நடைபெறாது. நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்திற்கு டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸை கொடுக்காமல் ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், இந்த விவகாரம் சிபிஐ விசாரணையிடம் ஒப்படைக்கப்பட்டால்தான் முழு உண்மைகள் வெளிவரும். திருமாவளவனுடைய பேச்சை அபத்த பேச்சு என்று நான் பார்க்கிறேன்.
இதுல பாஜகவோட, அதாவது குறிப்பாக அதுல இன்னொரு முக்கிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, அமித்ஷா அவர்கள் வந்து விஜயோடு பேசியிருக்கிறாரு.
இது இது எனக்கு நான் அதிகாரபூர்வமாக அதிகாரபூர்வமாக பாஜக தரப்பில் தெரிவிக்கப்படவில்லை.
ஆஹ் இது வந்து கூட்டணிக்கு
திரு ராகுல் காந்தி அவர்கள் விஜயிடம் பேசியதாகவும் வந்திருக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா? இரண்டு செய்திகளுக்கும் மறுப்பு வெளி மறுப்பு வெளிவரவில்லை என்பதை தாண்டி இந்த இரண்டு செய்திகளும் சம்பந்தப்பட்டவர்களால் உறுதிப்படுத்தப்பட்டதாக இல்லாத நிலையில் நான் அதன் மீது கருத்து கூற விரும்பவில்லை.
ஆதவ் அர்ஜுனாவோட இன்றைய டெல்லி பயணமும் இதனோட தொடர்பு படுத்தி தான் பார்க்கப்படுது.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மூத்த சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்களை எங்கேஜ் செய்வதற்காக போயிருக்கலாம். நீங்கள் ஏன் பாரதிய ஜனதா தலைவர்களை பார்க்க போனார் என்று எடுத்துக் கொள்கிறீர்கள்? இவர்களுக்கு மூத்த சுப்ரீம் கோர்ட் லாயர்கள் தேவை. திமுக தான் மூச்சுக்கு முன்னூறு தடவை சுப்ரீம் கோர்ட் லாயர்களை வைக்க வேண்டுமா, மற்றவர்கள் வைக்கக்கூடாதா? ஆகவே அவர் சட்ட ரீதியான ஆலோசனைகளை பெறுவதற்காக போயிருக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.
ஏன்னா இந்த சூழலை பாஜக பயன்படுத்திக்குது. இதன் மூலமாக விஜயை இயக்க பார்க்கிறார்கள், விஜயை கைக்குள் கொண்டு வர பார்க்கிறார்கள்.
சார், பாரதிய ஜனதா மட்டுமா கருத்து சொல்லி இருக்கிறது? சார், இது தவறான பார்வை. இந்த சூழலை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. ஒரு எதிர்கட்சிக்கு இம்மாதிரியான நெருக்கடி கொடுக்கப்படுமானால், இதில் அரசியல் இருக்குமானால், அங்கே நடந்த சம்பவத்தில் அரசியல் இருக்குமானால் நாளை யாருக்கு வேண்டுமானால் இந்த நிலை நேரிடலாம். அதனால்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதாவும் இது பற்றி சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கின்றன. ஏனென்றால் இந்த திமுகவினுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி. இவர்கள் ஒன்றும் நேர்மையானவர்கள் அல்ல. ஆகவே உண்மைகளை மூடி மறைக்க கூடாது என்பதற்காக அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், திமுகவுக்கு பயம் இல்லைன்னா இந்த கேஸை சிபிஐ கிட்ட கொடுத்துட்டு போங்களேன். ஏதாவது கோர்ட்டு தலையிட்டு உங்க தலையில ஓங்கி குட்டி அப்புறம் சிபிஐ விசாரணைக்கு அனுப்புவீங்களா? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல என்னாச்சு? ஆரம்பத்துல இருந்தே குளறுபடி.
திசை திருப்புவதற்கான முயற்சி நடந்தது என்று ஆம் அந்த மனைவி, ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மனைவி குற்றம் சாட்டினார். அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் குற்றம் சாட்டினார்கள். ஒரு குறிப்பிட்ட காங்கிரஸ் புள்ளியை காப்பாற்றுகிற முயற்சி என்று குற்றம் சாட்டப்பட்டது. பத்திரிகைகளில் செய்தி வந்தது. பிறகு உயர் நீதிமன்றம் சில குறைபாடுகளை இந்த விசாரணையில் கண்டறிந்தது. கண்டறிந்து சிபிஐயிடம் ஒப்படைத்தது. இது தமிழ்நாடு போலீசுக்கு அசிங்கம் இல்லையா என்று நான் கேட்கிறேன். ஆகவே இதில் கூட உங்களுக்கு மடியில் கனமில்லை என்றால் சிபிஐயிடம் ஒப்படையுங்கள்.
ஏன் ஒரு நபர் விசாரணை ஆணையத்துல உண்மை வெளிவராதுன்னு எடுத்துக்கிறதா அதுல?
நான் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறேன்.
ஓகே, ஸோ இதுல அப்போ ஃபைனலா இப்போ உங்க சொல்றது போல இந்த டெல்லி பாஜக கால்குலேஷன்ஸ் அப்போ எதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க எடுத்துக்கிறேன்.
சார், இது பாஜக கால்குலேஷன் நீங்கள் அபத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் அப்ப அந்த வார்த்தையை சொல்வதற்கு நீங்கள் வருத்தப்படக்கூடாது.
இல்ல, ஐ மீன் திமுக தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள், திமுக இருந்து சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள்
இல்லை இல்லை, நான் சொல்லுவது தமிழ்நாடு காவல்துறை விஜய்க்கு போதிய பாதுகாப்பு அளிக்க தவறிவிட்டது என்று நான் பார்க்கிறேன். அவருடைய கூட்டங்களுக்கு அதிகமாக கூட்டங்கள் வருகிற நேரத்தில் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகிற வேலையை விஜய் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசித்து முன்கூட்டியே செய்திருக்க வேண்டும். அதை செய்யவில்லை, ஏன் என்று புரியவில்லை. அது தவிர கரூர் மக்கள் பல சந்தேகங்களை எழுப்புகிறார்கள். ஆகவே ஒரு நேர்மையான விசாரணை, பாரபட்சமற்ற விசாரணை நடைபெற வேண்டும் என்றால் மத்திய புலனாய்வு அமைப்பிடம் இதை ஒப்படைப்பதுதான் முறையாக இருக்கும் என்பதுதான் என் நிறைவான கருத்து.
பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட நகர்வுகள் என்னன்னு. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.